இந்த சக்ஸஸ்க்கு மிக முக்கியமான காரணம் ஸோ அவங்களுக்கு நீ வந்து ப்ரூவ் பண்ணிட்டே ஜோசப், இவ்வளோ ஒர்க் ஆயிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது இல்லை இல்லை Heart Attack சீனில் ஷோவில் வந்து சக்ஸஸ் ஆச்சுன்னா சக்ஸஸ் மீட்டில், சக்ஸஸ் ஆச்சுன்னா சக்ஸஸ் மீட்னா ரெண்டு ரெண்டு மூணு வாட்டி சொன்னேன். அண்ணா அப்போ சொன்னார், பதினோரு வாட்டி சொல்லிட்டீங்க சொல்லாதீங்க அப்படின்னாரு. நான் நீங்கள் சொன்ன மாதிரியே வந்துருச்சுன்னா அதுக்கு ரொம்ப நன்றி, thank you so much. So படம் ரிலீஸ் ஆகி இன்றைக்கி ஆறாவது நாள். இன்னும் ஆறு நாள் தான், அதுக்குள்ளே என்ன சக்ஸஸ் மீட்டு? சில பேர் ரெண்டு நாள்லேயே பண்ணுவாங்க, மூணு நாள்லேயே பண்ணுவாங்க. ஆனால் ஓகே, இது ஆறாவது நாள் அப்படின்னும் போது எதனால் இது எங்களுக்கு சக்ஸஸ் மீட் அப்படின்னா, ஹாட்ஸ்பாட் ஒன் வந்து சின்ன ஐ மீன் கம்மியான தேட்டர்ஸில் தான் ரிலீஸ் ஆச்சு. அஞ்சு வாரம் ஆன தேட்டரில் ஓடிச்சு, நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. அந்த அஞ்சு வாரம் ஹாட்ஸ்பாட் ஒன் வந்து மொத்தமாக அதோட லைஃப் டைம் கலெக்ஷன் எவ்வளோ இருந்ததோ அதுக்கு டபுள் மடங்கு இது முதல் நாலு நாள்லேயே பண்ணிருச்சு. ஸோ மண்டே வரைக்குமே அது பண்ணிருச்சு. ஸோ அந்த வகையில் எங்களுக்கு இது சக்ஸஸ் தான். அதனால் சக்ஸஸ் மீட் கான்ஃபிடென்ட்டாக தைரியமாக பண்ணுறோம். அண்ட் இந்த சக்ஸஸ்க்கு மிக முக்கியமான காரணம் நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் சைடில் Senthil sir, five star Senthil sir. ஒரு ஒரு கரெக்டான ஒரு நல்ல டிஸ்ட்ரிபியூட்டர் எவ்வளோ முக்கியம் அப்படின்றது இந்த படம் மூலமாக எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ரொம்ப நன்றி சார், thank you. Ramesh அண்ணாவுக்கும் ரொம்ப நன்றி, thank you. So அப்படியே எல்லார பற்றியும் பேசுகிறேன். முதல்ல எடிட்டர் முத்து. நான் வந்து எப்படி அப்படின்னா, இன்னைக்கு ஷூட் பண்ணோம் அப்படின்னா nine to six call sheet அப்படின்னா நைட்டே போய் எடிட் பார்க்கணும் சார், ரஷ்லாம் கன்வெர்ட் ஆகிட்டு வரணும், அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு பார்க்கணும் அப்படின்னுவேன். அடுத்த நாள் காலையிலேயே போய் பார்க்கணும் அப்படின்ட்டு உச்சக்கட்டமாக அவனை டார்ச்சர் பண்ணி சாவடிச்சு இன்னைக்கு வரல, அவன் வேறு ஏதோ ஒர்க்கில் இருக்கான். ஸோ அதனால அவனுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த கதையை நீங்கள் பார்த்துருப்பீங்க, மூணு கதை. இதில் இந்த ஆர்டரே நாங்கள் நிறைய வாட்டி மாற்றிருப்போம். அதாவது இப்போ கடைசி கதையாக இருக்கிற அஸ்வின் கதை வந்து முதல்ல ரெண்டாவது கதையாக இருந்தது, ஃபர்ஸ்ட் கதையாக இருந்த ரக்ஷன் ஆதித்யா பாஸ்கர் கதை கடைசி கதையாக இருந்தது. இந்த ஆர்டரை திடீர்னு நைட் ஒரு ரெண்டு மணிக்கு கால் பண்ணுவேன். கால் பண்ணிட்டு, முத்து எனக்கு ஒன்று தோணுது, அந்த கதையை எங்கே போட்டு இந்த கதையை எங்கே போடலாமா அப்படின்ற மாதிரிலாம் கிட்டத்தட்ட ஒரு எத்தனை வாட்டி மாற்றணுன்றது எங்களுக்கே தெரில, அத்தனை வாட்டி மாற்றிருப்போம். ஸோ அதெல்லாம் பொறுமையாக பொறுத்துக்கிட்ட முத்து முத்தையன் அவர்களுக்கு ரொம்ப நன்றி, எடிட்டர். அதுக்கப்புறம் டிஓபி ஜெகதீஷ் அவர்கள். ஹாய் சொல்லிடுங்க, யாருன்னு தெரியும். ஆ ஜெகதீஷ் வந்து ரெண்டு டிஓபி இதில், அதில் ஒருத்தர் ஜெகதீஷ், இன்னொருத்தர் ஜோசப். ஜெகதீஷ் வந்து எப்படின்னா டெய்லி ஷூட்டிங் அப்போ விக்கி இந்த எக்யூப்மெண்ட்லாம் வேணும், சரி ஓகே ரைட்டு, ஆனால் அதெல்லாம் கிடைக்காது ப்ரோ, நாங்கள் கொடுக்குற நாங்கள் கொடுக்குற எக்யூப்மெண்ட்ல நீங்கள் பண்ணுங்க. எதில் விக்கி ஷூட் பண்ணலாம்? ஐஃபோனில் ஷூட் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யோ ஏ டார்ச்சர் பண்ணுற, அவர் கேட்ட எதையுமே நாங்கள் கொடுத்ததில்ல. இன்ஃபேக்ட் லொக்கேஷன் வந்து க ஒரே ஒரு சீன், அந்த எம்எஸ் பாஸ்கர் சார் ஃபோன் பண்ணி அந்த அந்த ஃபோன் கால் சீன் ஒன்று வந்து ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் ஒரு ரோட்டில் நைட் எஃபெக்டில் ஷூட் பண்ணோம். அது ரொம்ப டார்க்காக இருக்கும் அந்த ஏரியா. இந்த லொக்கேஷன் தான் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அது எதனால சொன்னேன் அப்படின்னா, அது வந்து என் ஒய்ஃப் வீட்டுக்கு பக்கத்து தெரு.
அதனால லொக்கேஷன் காஸ்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப கம்மி, எந்த பிரச்சனையும் இல்லை. அதை தாண்டி அந்த இடம் நான் விஷுவலாக இமேஜின் பண்ணியிருந்தேன், அது இப்படி இருந்தால் நல்லா இருக்கும், ஒரு மாதிரி சைடில் தண்ணி கிண்ணிலாம் இருந்தது. அதை பார்த்துட்டு ஜெகதீஷ் வந்து விகே என்ன விகே இது இங்கே கரெக்டாக வர, நான் சொன்னேன் ப்ரோ உண்மையாக கரெக்டாக இருக்கும், நீங்கள் வேணா பாருங்க, படம் முடிச்சுட்டு இந்த லொக்கேஷன் தான் படத்துலேயே ஹைலைட்டு அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி படம் ரிலீஸ்க்கு முன்னாடி ப்ரிவியூ ரெண்டு மூணு பேர் போட்டு காமிச்சும் போது பார்த்துட்டு அந்த லொக்கேஷன் ஹைலைட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கு கால் பண்ணி சொன்ன ஞாபகம் இருக்கா? ஆனால் நீங்கள் ஃபோன் எடுக்கல வழக்கம் போல். ஸோ அந்த வகையில் அவர் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப நன்றி. ஐ மீன் ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ஃப்ரெண்ட்லியான ஒரு டிஓபி. அப்புறம் ஜோசப் ஜோசப் வந்து எனக்கு திட்டம் இரண்டு நான் பண்ணும்போது அதில் அசிஸ்டன்ட் கேமராமேனா மானிட்டர் முன்னாடி நான் உட்காந்துருப்போம். அவனுங்க வந்து இந்த ஃபோக்கஸ் பார்ப்பான், வந்து நல்லா ஜிம் பாடி மாதிரி இருப்பான், அப்படியே சைலண்டாக இருப்பான், சிரிக்கவே மாட்டான். அந்த விஜிபி எல்லாம் சிரிக்காமல் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருப்பான். ஏன்டா இப்படி இருக்கான் இவன் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகும். அங்கே இருந்து டூ தௌசண்ட் நைன்டீன்னு நினைக்கிறேன், அங்கேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்போ எனக்கு என் லைஃபோட ஒன் ஆஃப் my best ஃப்ரெண்ட்ஸில் ஒருத்தனா அந்த அளவுக்கு மாறி இருக்கும். அண்ட் இந்த படத்தில் அவனை டிஓபியாக போடும்போது ஒரு சில பேர் அவனை பயங்கர நெகட்டிவாலாம் பேசினாங்க முன்னாடி. ஸோ அவங்களுக்கு நீ வந்து ப்ரூவ் பண்ணிட்டே ஜோசப், அது எனக்கும் சந்தோஷம். Thank you. And இது வரைக்கும் நான் ஒர்க் பண்ண டிஓபிலேயே அமேசிங்கான ஷார்ட் டிவிஷன் சென்ஸ் இருக்கிறது ஜோசப்க்கு தான். இது வரைக்கும் நான் ஒர்க் பண்ண டிஓபியில் சொல்கிறேன். அது இன்னும் இன்னும் நிறைய இன்ஃபேக்ட் அஸ்வின் கதெல்லாம் நீங்கள் நம்ப மாட்டீங்க, அதெல்லாம் கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு ஜீரோ பட்ஜெட்டில் தான் ஷூட், சோனி எஸ் ஒன்ல ஷூட் பண்ணோமா, சோனி எஃப்எக்ஸ் த்ரீல ஷூட் பண்ணோம். கிட்டத்தட்ட அது அந்த அஸ்வினோட அந்த கதையில் இருக்கிற வீடு வந்து என் ஒய்ஃபோட வீடு. ஸோ எக்யூப்மெண்ட் எல்லாம் வெறும் ட்ராக் அண்ட் ட்ராலி இவ்வளோதான் அப்படின்ற மாதிரி. ஆனால் அப்படி எடுத்து அந்த கதை இவ்வளோ ஒர்க் ஆயிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ அந்த பெருமைகள் ஜோசப் அவர்களுக்கு தான் சேரும். Thank you. And அடுத்தது வந்து இபி பிரியன். பிரியன் வந்து என்னோட உயிர் நண்பன். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நான் பேச்சுலர்ஸ் ரூம்ல அப்போதான் பழக்கம். அப்போ வந்து இவன் என்னோட லைஃபோட ஒரு மிக முக்கியமான ஒரு நண்பன், தம்பி, சில நேரங்கள் அண்ணா மாதிரி பிஹேவ் பண்ணுவான். ஸோ எல்லாமே என் ஃபேமிலியில் ஒருத்தன், என் வீட்டில் ஒருத்தன். ஸோ அவன் இப்போ இபியா இந்த ஹாட்ஸ்பாட் ஒன்னும் சரி டூவும் சரி இருந்திருக்கான். நிறைய அவன் அவன் என்ன பண்ணுவான்னா பட்ஜெட் ரொம்ப பட்ஜெட் கன்ஸ்ட்ரைன்ட்ல தான் பண்ணுவோம். ஸோ இந்த ஆர்டிஸ்ட் இவ்வளோ தான் பட்ஜெட்டு, நீ பேசிடுறா அப்படின்னு சொல்லிடுவேன். டூ லேக்ஸ் தான் அப்படின்னு சொல்லிடுவேன். பேசிட்டு டே அவங்க த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கேட்குறாங்கடா அப்படின்வான். டேய் பேசி கன்வின்ஸ் பண்ணி டூ, டேய் இல்லடா அவங்களுக்கும் ஒரு லைஃப்னு ஒன்று இருக்குல்ல, டேய் நீ கம்பெனி சைடு இப்பியா அவங்களோட மேனேஜரானே தெரியலையே அப்படின்ற மாதிரி இருக்கும். அவன் வந்து இந்த முத்து படத்துல வர ரஜினி சார் மாதிரி யாரு என்ன உதவின்னு கூப்பிட்டாலும் போயிடுற ஒரு கேரக்டர். அதனால கொஞ்சம் ஈபினா ப்ரொடக்ஷனுக்கு சார்பா வேலை செய்யணும் பிரியன், அடுத்த வாட்டி அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மேனேஜர் லியாகாத் அலி, அவர் தான் இந்த படத்துக்கு மேனேஜர். அவர் வரல, பிஸியாக இருக்காரு. அவர் என்ன மாதிரி அப்படின்னா, இந்த சென்னை டுவெண்ட்டி எயிட்ல இளவரசு சார் வருவார்ல, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான். பயங்கர ஃபன் அவர் வச்சு கலாய்ச்சிட்டே இருப்போம். ரொம்ப நான் பார்த்த மேனேஜர்ஸில் ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப சின்சியரான ஒரு மேனேஜர்னு சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு நன்றிண்ணா, thank you. அதுக்கப்புறம் ஆர்டிஸ்ட் யார் இல்லை, ஓகே, ராபின், யூனிக்கான ஒரு ஒரு கை அவர். அவர் வந்து இந்த ஒரு Heart Attack portion படம் பார்த்தவங்களுக்கு தெரியும், ஒரு Heart Attack போர்ஷன் இருக்கும். அந்த போர்ஷன் ஷூட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து ஹமரும் அந்த சீனில் இருக்காரு. ஷூட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து ஃபுல்லாக அது பேர் என்ன, தம்மா, தம் இல்லை, சுருட்டு சுருட்டு அடிச்சுக்கிட்டே இருக்காராம். சுருட்டு அடிச்சு தம்மே வந்து ஒரு மாதிரி ஹார்ட் பீட்டை இன்க்ரீஸ் பண்ணும். சுருட்டு ரெண்டு சுருட்டு மூணு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அமர் கேட்கறாராம், ப்ரோ என்ன ப்ரோ அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க, காலில் இருந்து அடிச்சு, நைட் அந்த சீன் ஷூட் பண்றோம், காலில் இருந்து அடிச்சுக்கிட்டே இருக்கு. இல்ல இல்ல Heart Attack சீன்ல அதுக்கு தான் ஹோம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஐயோ செத்துக்கிட்டு போயிட்டுறேன், என்ன பண்றது அப்படின்ற மாதிரி இருந்தது. நல்ல வேளை Heart Attack சீனு இவ்வளோ ஒர்க் ஆயிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வேற மாதிரி ஏதாவது ஃபர்ஸ்ட் நைட் சீன்னா என்ன பண்ணிருப்பாருன்னு தெரியல. ஸோ உங்ககிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும் ராபின். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர் நான் லைஃப்ல மீட் பண்ணதுலேயே. பயங்கர சின்சியர், எதுவாக இருந்தாலும் அப்படியே இறங்கி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆள். அப்புறம் கதிர், ஆதித்யா கதிர் வந்து எனக்கு அகைன் டூ தௌசண்ட் டுவெல் தேர்ட்டீன்லேருந்து தெரியும். விஜய் டிவியில் மிமிக்ரி ஆர்டிஸ்டாக நான் இருந்தபோது அவரும் அப்போ தான் மிமிக்ரி பண்ண, அண்ணா மிமிக் அண்ணன் கூப்பிடுவேனே ஞாபகம் இல்லை, தலைவா மிமிக்ரிலாம் பண்ணுவேன் தலைவா, அப்படியே பேசி காட்டுங்க அப்படின்னும் போது சில வாய்ஸ்லாம் பேசினாப்ல, நல்லா இருக்கியா, என்னோட நல்லா பண்ணுறியா அப்படின்ற மாதிரி இருந்தது. அங்கேருந்து இப்போ ட்ராவல் பண்ணி நான் டைரக்ட் பண்ணி அவர் நடிக்கிறாரு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கதிர், உங்களோட பம் அதான் கவுண்டர்ஸ் எல்லாமே தேட்டரில் செம்மையா ஒர்க் ஆகுதுன்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பி, thank you. அதுக்கப்புறம் சஞ்சனா, சஞ்சனா வந்து இன்னும் ரொம்ப சின்ன பொண்ணு தான் அவங்க. ஷீஸ் ஏன்னா எப்பயுமே ஐயோ அது அப்படி ஆயிருமா, இது இப்படி ஆயிருமா சார், இது எப்படி இருக்கும், இன்னைக்கு ப்ரெஸ் மீட்க்கு வரதுக்கே சார் நான் எப்படி ஹோம்லியா சல்வார் போட்டு வரவா, ப்ரெஸ் ஏதாவது கேள்வி கேட்பேன், ப்ரெஸ்ஸை உங்களை பார்த்து எவ்வளோ பயப்படுறாங்க தெரியுமா, ஏதாவது இடக்கு முடக்கா கேட்டுருவாங்களா அப்படின்ட்டு ஒரு அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஜாலியாக வாங்க பார்த்துக்கலாம், ப்ரெஸ் எல்லாம் நம்ம ஆட்கள் தானே அப்படின்னு சொல்லி நான் தான் அவங்கள இது பண்ணேன். ஸோ அந்த வகையில் இன்னும் தமிழ் சினிமாவுக்கு தமிழ் பேசுகிற ஒரு அழகான ஒரு ஹீரோயினா கூடிய சீக்கிரம் நீங்கள் வருவீங்க.